வேண்டாம் BJPன்னு சொல்றீங்க, வேண்டும் ஜனநாயகம்னு சொல்றீங்களே தவிர நீங்க யாரையும் வந்து குறிப்பிடலை. அதுக்கு என்ன முதல்ல காரணம்
அது அப்ப ஜனநாயகம் என்பது என்ன என்பதற்குள்ளதான் நம்ம சொல்றோம். மக்களுக்கு முதல்ல ஜனநாயகம் என்ன விளக்கம்? ஜனம் என்பது மக்கள், நாயகம் என்பது உரிமை. அப்ப மக்களுக்கான உரிமை வேணும்னா முதல்ல ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட வேண்டும். இது India கூட்டணி கட்சிகளின் முதல் கோரிக்கையாக இருக்கணும். வாக்குறுதி நம்பர் ஒன்னு. இரண்டாவது, BJP போன்ற மதவாத சாதியவாத கட்சிகள் தேர்தலிலே பங்கு பெற முடியாதபடி அரசியலமைப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்ற இரண்டாவது அவர்கள் வாக்குறுதி இருந்திருக்க வேண்டும். மூன்றாவது, சிஏஏ ரத்து செய்யப்பட சொல்லிட்டாங்க.
சொல்லியிருக்காங்க?
நீட்டு கியூட்டு தேர்வு அனைத்தும் ரத்து செய்யப்பட வேண்டும் நான் சொல்றேன். இது மாநிலங்களுடைய பிரச்சனைன்னு சொல்லக்கூடாது.
இல்ல அந்தந்த மாநிலங்களுடைய உரிமைன்னு சொல்றாங்க.
நான் அதான் சொல்ல வரேங்க. முதல்ல இது தவறு. மாநில உரிமை அல்ல பிரச்சனை. இப்போ ஒரு மாநிலத்தில் பிஜேபிக்காரங்க ஜெயிச்சிட்டாங்க, அவங்களுக்கு நீட்டு வேணும்னு சொன்னா ஒட்டு ஒத்துட்டு போயிருவீங்களா? ஒரு மாநிலத்தில் வந்து நான் உடன்கட்டை ஏறுவது சரின்னு சொன்னா நீங்க ஒத்துட்டு போயிருவீங்களா?
அதை எப்படி தொடர ஒத்துக்க முடியும்?
அது மாதிரி நீட் என்பது உடன்கட்டை ஏறுவதற்கு சமம்.